வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது வந்து இரநூத்தி நாற்பது எம்பிக்களில் நூற்றி நாற்பது பேர் எங்காள் அப்படின்னு RSS சொன்னது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ரெண்டாவது, nithishkumar எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு RSS கொந்தளிச்சிருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று rajnathsingh அவர்கள் வீட்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அதாவது RSS அப்புறம் அமித்ஷா, rajnathsingh எல்லாருமே கலந்துக்கிட்டு, நட்டா எல்லாம் கலந்துக்கிட்ட கூட்டம். அதில் வந்து தத்தாத்திரேயா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அருண்குமார், அவர் தான் வந்து இதுக்கு பொறுப்பாளர், ஹரியானாவுக்கு இப்போ தேர்தல் பொறுப்பாளர் RSS. இவங்கெல்லாம் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் பேசப்பட்டது என்ன? மோடிக்கு மோடிக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு தலைவரை இப்போ வந்து RSS தேடுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுதுது. கேள்வி இல்லை, தேடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் RSS ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க? சரி, அதுக்கப்புறம் RSS ஏன் சமாதானமானாங்கன்னா ஒரே விஷயம்தான். RSS bjp சண்டைங்கிறது அப்பா பையன் சண்டை மாதிரி. இவங்க வந்து என்றைக்குமே வெளியிலே வர மாட்டாங்க, சேர்ந்துருவாங்க. அதில் சில விதிவிலக்குகள் உண்டு. ஆனால் இது விதிவிலக்கு ஆகாது. RSS bjp ரெண்டும் ஒன்று தான், ரெண்டோடைய சித்தாந்தமும் ஒன்று தான். அதிகாரத்தை பிடிப்பதில், அதுவும் RSS அஜெண்டாவை கொண்டு வருவதில் மோடிக்கும் விருப்பம் உண்டு. அது RSS உடைய கருவியாக மோடி இருக்கிறார். ஆனால் மோடி ஓரளவுக்கு வளர்ந்துட்டாருன்னு நினைக்கும் போது RSS அவரை கூட்டும். இந்த தடவை மோடி மெஜாரிட்டியாக வந்திருந்தால் அது RSSK சிக்கல்னு RSSK தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நட்டாவை, அதாவது நட்டா வந்து எப்படின்னா, இங்கே வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயக்குமார் வச்சுருக்கார்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் ஜெயக்குமார் சொல்லுவார். அதே போல் அமித்ஷாவும் மோடியும் சொல்கிறத சொல்கிறது தான் நட்டா. நட்டா நட்டாவின் பழைய பேச்சு ஒன்று இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார். முதல்ல நாங்கள் வந்து வலிமை இல்லாமல் இருந்தாங்க, அப்போ RSS தேவைப்பட்டது, இப்போ நாங்கள் நல்லா வளர்ந்துட்டோம் நாங்கள். அது RSSக்கெல்லாம் ஒத்து வராத கொள்கை. அதையும் தாண்டி rajnathsingh வீட்டில் நடந்த கூட்டம் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அந்த கூட்டத்தில் பேசப்பட்டது என்ன? அந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, அடுத்து bjp தலைவர் யார் அப்படின்னதுக்கு அமித்ஷா சொல்லியிருக்கார், இல்லை இல்லை நம்ம முதல்ல செயல் தலைவரை போட்டுருவோம். நம்ம மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா இந்த மூணு மாநிலத்துக்கும் செயல் தலைவர் மாதிரி ஒருத்தரை போடுவோம் அப்படின்றது RSS ஒத்துக்கல. ஏன்னா செயல் தலைவர்னு இவர்கள் போட்டு பிஜேபியால், அதாவது RSSஆல் போட சொல்லுவாங்க. ரெண்டு மாநிலத்தில் நம்ம தோற்று போயிடும், போகிற போக்கு தோக்குற மாதிரி இருக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை தோத்துட்டாரு, நாங்கள் வந்து வேற ஆளாக மாற்றுறோன்ட்டு ஒரு ஒரு வேலையை காட்டுவாங்க. அதனால் இந்த வேலை ஒத்து வரலைன்னு சொல்லிட்டு RSS தடை பண்ணிட்டாங்க, அது வேணான்னு சொல்லிட்டாங்களாம். இந்த கூட்டம் முதல்ல தோல்வியில் முடிந்தாலும் அதில் பேசப்பட்ட வார்த்தைகள் தான். ஏன்னா RSS அப்படின்னு அவங்களுக்குன்னு தனியாக அந்த வாட்ஸ்அப் குழு, ஆடியோ இதெல்லாம் எப்பயுமே bjp பண்ணுவாங்கல்ல, அதில் ஒரு குழுவில் பேசிய மிக மிக மூத்த தலைவர் சொன்ன வார்த்தை, எங்ககிட்ட இரநூத்தி நாற்பது பேர் இல்லை நூற்றி நாற்பது பேர் எங்க ஆளுங்க, நாங்கள் நினச்சா போதும் அப்படின்னு சொன்ன வார்த்தை. அதையும் தாண்டி RSS இன்னொரு வார்த்தை, ஏங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நீங்கள் முந்நூறுக்கு மேற்பட்ட சீட்டுகளை எடுத்தீங்க, எடுத்த அடுத்த நாளே bjp நாடாளுமன்ற குழு கூட்டம் நடந்தது, ரைட்டா? இப்போ ஏன் bjp நாடாளுமன்ற கூட்டம் நடக்கலை?
அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய விஷயம், நாடாளுமன்றத்துக்குள்ளே, அதாவது நம்ம ஏழாம் தேதி நினைக்கிறோம், நம்ம மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார், எல்லா கூட்டணி கட்சி தலைவரும் இருந்தாங்க. அப்போ nithishkumar என்ன சொல்கிறாரு, நாடாளுமன்ற கூட்டத்தினுடைய தலைவராக மோடியை தேர்ந்தெடுக்கிறோம். இவர் யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இவரே உங்கள் ஊரில் ஒன்றும் இல்லை, நம்ம தான் தூக்கி விட்டுருக்கோம். nithishkumar முதல்ல யார்? இவர் எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? காலங்காலமாக பாடுபட்டு RSS ஐ வளர்த்து இந்த அளவுக்கு, bjp யை வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது நாங்கள். அமைப்பு தான் பெருசு, அரசு இல்லை அப்படிங்கிறது RSS உடைய கொள்கை. அதான் சொல்லியிருக்காங்களாம். எப்படி nithishkumar இந்த வார்த்தையை சொல்லலாம்? அப்போ nithishkumarக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்? அப்போ மோடி வந்து nithishkumarகிட்ட முன்னாடியே சொல்லி, ஐயா நீங்கள் என் பேரை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணதா? இல்லைன்னா அந்த வார்த்தையை நாயுடு கூட சொல்லல, இவர் ஏன் சொல்கிறார் எடுத்த உடனே? இவர் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாம் சொன்னாங்க. அந்த வார்த்தையை சொல்கிறது மூலிமா RSS எரி எரிச்சல் அடையுங்கிறது ரொம்ப நாள் பாலிடிக்ஸில் இருந்த நிதிஷ்க்கு தெரியாதாங்கிற அளவுக்கு வார்த்தை போயிடுச்சு. அதில் என்ன சிக்கல்னா, நல்லா ஒன்று குத்து பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவுக்கு bjp சார்பாக அந்த தேர்தல் பொறுப்பாளர் அவர் இன்னும் அறிவிக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹரியானாக்கு அறிவிச்சிட்டாங்க, அது RSS ஓட ஆள் அருண்குமார். அப்போ ஜ ஹரியானாவை RSS எடுத்துக்குது, மகாராஷ்டிராவை எடுத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா பிட்னாவிஸை வந்து முதலமைச்சராக்கணுங்கிறது RSS ஓட எண்ணம். ஷிண்டே யாருங்க, அவரை ஏங்க நாங்கள் முதலமைச்சராக்க நாங்கள் பாடுபடணுங்கிற மாதிரி அவங்க டோன் போகுது. எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிகார போட்டி. க சில பேர் கடவுள் கடவுள்னு நினைக்கிறாங்க, மனிதன் எப்பயும் கடவுளாக முடியாதுன்னு மோகன் பகவத் சொல்லுவார். அடுத்த நாள் bjp லேருந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறத இவங்களை பற்றிய சித்தாந்தத்தை நன்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் சும்மா ஒரு செல்ல மோதல். என்ன இப்போ நினச்சிட்டு இருக்காங்க, பழைய bjp யுடைய வரலாறு என்ன அதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது முத முதல்ல bjp ஆட்சிக்கு வந்தபோது முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, அத்வானிக்கு எண்பது வயசு, முரளி மனோகர் ஜோஷிக்கு எண்பத்தஞ்சு வயசு. இவங்க ரெண்டு பேரையும் ஏன் கட்சியில், அதாவது ஆட்சி பொறுப்புலேருந்து அகற்றுனாங்கன்னா இவங்களுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே எண்பது வயசு உடைய எடியூரப்பா எப்படி கர்நாடகத்தில் இன்னும் ஆக்டிவாக இருக்கார்? அதுக்கு பதில் இல்லை. ஒன்று. இன்னொன்று, bjp யில் இப்போவே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மோடிக்கு எழுபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆக்டிவாக இருக்கார், அவர் ஒரு எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட நல்லா ஆக்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறத RSS ரசிக்கலை. அமைப்பு பெருசு. இன்னும் குறிப்பாக பக்க மோதிலால் வோரா உள்ளிட்ட தலைவர்களெல்லாம் மோடி எப்படி ஓர கட்டினார். அண்மையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ rajnathsinghஐ கொண்டு வரலாம் அடுத்த மோடி இடத்துக்கு அப்படின்னு பார்த்தா ராஜ்நாத் சிங்க்கும் ஏறக்குறைய அதே வயசாயிடுச்சு, மோடி வயசு. அப்போ அவங்களுடைய சாய்ஸ் என்ன? நிதின் கட்கரி. ஆனால் நிதின் கட்கரியா யோகியான்னு பார்த்தா இந்தியா முழுக்க பிரபலமானவர் யோகி, நிதின் கட்கரியை விட. இன்னொன்று, அமித்ஷாவுக்கும் யோகிக்கும் நேரடியாக ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். இந்த மீட்டிங்க்கு யோகி வந்திருக்க வேண்டியதான் ராஜ்நாத் சிங் வீட்டில். ஏன்னா ராஜ்நாத் சிங்கும் யோகியும் ஒரே கம்யூனிட்டி. ஆனால் என்ன சிக்கல்னா யோகியும் அமித்ஷாவும் நேருக்கு நேர் பார்க்காத அளவுக்கு விரோதம். ஒன்றும் இல்லைங்க, சமீபத்தில் வந்து அதானி வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் டெண்டர் எடுக்கிறார். இங்கே நம்ம அந்த இது துறைமுகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மம்தா தாராவி ப்ராஜெக்ட். bjp ஆட்சியில் இல்லாத இடத்துல கூட தமிழ்நாடு மேற்கு வங்காளத்தில் அதானி வந்து தொழிலை பண்ணுறாரு. ஆனால் bjp bjp தான் இந்துத்துவா தான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசில் அண்மையில் நடந்த அந்த மின்சார மாற்றிக்கு இது வச்சாங்கல்ல, அதாவது எலக்ட்ரிக் மின்சார மாற்றி வைக்கிறதுக்கு டெண்டர், தமிழ்நாட்டில் கூட ஒரு டிஜிட்டல் மீட்டர், அதுக்கு டெண்டர் செந்தில் பாலாஜி இருக்கும்போது விட்றேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி யூபியில் விட்டுருக்காங்க டிஜிட்டல் மீட்டர். அந்த டிஜிட்டல் மீட்டருக்கான டெண்டரில் அதானி கலந்துக்கிறாங்க. அதானி கலந்துக்கிட்டு அதானி தான் ஜெயிப்பார்னு நம்ம நினைப்போம். அதானிக்கு அந்த டெண்டர் கொடுக்கல. இது நேரடியாக அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் டஃப் கொடுக்குற மாதிரியான வேலையை பண்ணுறாரு. ஏற்கனவே இதே மாதிரி தான் ஐந்து மாநில தேர்தல் நடக்கும்போது ஹலால் பொருட்களுக்கெல்லாம் தடை விதிச்சார். இப்போ கூட கன்வேயர் யாத்திரையை பார்த்தீங்கன்னா அது RSS உடைய கொள்கை. ஏன்னா அது வந்து நீதிமன்றத்தில் அடிபடுன்னு தெரிஞ்சே பண்ணுறாரு. இன்னும் குறிப்பாக லவ் ஜிகாத் அப்படிங்கிற பேரில் நிறைய பேரை முதல்லலாம் வச்சுருந்தார் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டார். இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிக்கிறார். அதாவது என்னென்னா, இன்றைக்கி வந்து தீவிர இந்துத்துவாவாக தான் இருக்கிறேன்னு நிலைநிறுத்துறதுக்கு அந்த ஓட்டு போயிடுச்சுன்னு யோகி உறுதியாக நம்புகிறாரு. அதற்கான காரியங்களை ஆற்றிட்டு இருக்காரு. இது அமித்ஷாவுக்கு பிடிக்கலைன்னா கூட அவர் வந்து பண்ணுறதை அவரால் தடுக்க முடியல. அதாவது என்னென்னா, மோடி வந்து அமித்ஷாவை பிரதமராகணும்னு நினைக்கிறார். அடுத்து தனக்கு அடுத்து யோகி வந்து அதுக்கு தடையாக இருக்கார். ஸோ யோகியை எடுக்கலான்னு பார்த்தா RSS வந்து நிற்கிது. இதனால் தலைவரையே தேர்ந்தெடுக்க முடியல, bjp தலைவரையே தேர்ந்தெடுக்க முடியாமல் இன்றைக்கி bjp திணறி கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் நடந்த காரசார விஷயங்கள்லாம் இன்றைக்கி nithishkumarக்கு போயிருக்காதா? போகாமல் இருக்குமா அது? அப்போ nithishkumar என்ன கணக்கு போகிறாரு? நிதிஷ், நாயுடு எல்லாரும் என்ன, மோடி கள கரத்தை வலுப்படுத்தணும். ஏன்னா மோடி தான் நமக்கு நிறையா பண்ணுறாரு, அவர் தான் முக்கியம். பிஜேபியிலேயே சிவராஜ் சிங் சௌகான், சிவராஜ் சிங் சௌகானை வந்து எதுக்கு மாநில அரசியலேருந்து சென்ட்ரலுக்கு கொண்டு வந்தார்? அதேமாதிரி மனோகர்லால் கட்டாரை எதுக்கு வந்து நீங்கள் வந்து ஹரியானாலேருந்து கொண்டு வந்தீங்க? அப் வசுந்தராஜே சிந்தியாவை ஏன் ஓரம் கட்டினீங்க? எந்த தலைவர்களும் மோடிக்கு ஈக்குவலாக இருக்க வளர்கிற மாதிரி இருக்கிற தலைவர்கள் யாரும் மாநில அரசில் முதலமைச்சராக இருக்கக்கூடாது. அவங்க நாளைக்கு நமக்கு போட்டியாக வருவாங்க. எல்லாத்தையும் அடிச்சிட்டாரு. இப்போ யோகி மட்டும்தான். இந்த யோகி மோடி அமித்ஷா கூட்டணி போட்டிங்கிறது ஒரு முடிவு பெறாத ஒரு இதாக இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும், இப்போ இந்துத்துவா சக்திகளுக்கு எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் கூட கேளுங்க, மோடி அப்படி அப்புறம் யோகி தாங்க சூப்பராக பண்ணுவாருங்க, ஏன்னா முஸ்லீம்களை ஓட விரட்டுறது அவர் தாங்க, கட்கரிலாம் வேஸ்ட்டுங்கப்பாங்க. அப்போ யோகிக்கான செல்வாக்கு இந்தியா முழுக்க யோகினா ஒரு இந்துத்துவாவாதி அப்படிங்கிறதுல வந்து யாருக்கும் பெரிய பெரிய குழப்பம் இல்லை. அப்போ RSS விரும்புவது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி RSS நன்கு தெரிஞ்சவங்க, RSS விரும்புறது தாங்க நடக்கும், நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, RSS வந்து விட்டுறாது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி இவங்களை ஓரம் கட்டினது யார்? RSS தானே. இவங்களை ஓரம் கட்டிட்டு தானே குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியை கொண்டு வந்தது யார்? அதே RSS தானே. அதே RSS மோடியை வீட்டுக்கு அனுப்புறதுல எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஏன்னா மோடி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன, ராகுல், பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் வயசு என்ன, மோடியோட வயசு என்ன? இவர்களுக்கு இணையான ஒருத்தர் பிஜேபியில் இல்லையே. இந்த இணையான ஒருத்தர் தான் யோகி, அவர் தான் கொண்டு வராங்க. காரசாரமான விவாதங்கள் நடந்துக்குது இது. அதனால தான் மோடி என்ன பண்ணிட்டாரு, பிஜே RSS எதுக்கக்கூடிய மோடி எதுக்குறாங்கலாம் வெளியில் சொல்லுவாங்க நிறைய பேர். நம்ம எதுக்க மாட்டாருங்க, ரெண்டு பேரும் ஒன்று தான் சொல்லுவோம்.
RSS உறுப்பினர்கள் வந்து அரசாங்க வேலையில் இருக்கலாம்னு எதுக்கு மோடி ஒரு சட்டத்தை போடுறாரு? RSS க்கு அடி, RSS இல்லைன்னா அவர் இருக்க மாட்டாருன்னு தெரியும். அவர் இருப்பே RSS தான். அப்போ என்னென்னா மெஜாரிட்டியாக வந்திருந்தால் RSS அடிச்சிருப்பார். ஏன்னா bjp பற்றி தெரியும்ல உங்களுக்கு. இப்போ மோடி மெஜாரிட்டியாக வந்திருந்தால் இந்நேரம் சொல்லுங்கள், வக்பு வாரிய சட்டம், முஸ்லீம்களுக்கு எதிராக பல சட்டம், முஸ்லீம் ஊரில் இருக்கலாமா வேணாமாங்கிற அளவுக்கு நிறைய சட்டத்தை போட்டிருப்பார். இன்றைக்கி ஒரு மைனாரிட்டியாக போன உடனே வக்பு வாரிய சட்டத்தை கூட அவரால் நிறைவேற்ற முடியல. இப்படி இருக்கும்போது இவ்வளோ பிடிவாதமாக இருக்காரு. இன்னும் இன்னொரு அவர் பவருக்கு வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? சரி, இப்போ என்ன நடந்தது? RSS ல அப்படியே லைட்டாக சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். நாயுடு நிதிஷ் என்ன சொன்னாலும் கேட்பார். ஏன்னா அவங்களால தான் கவர்மெண்ட்டு. இப்போ திமுக மற்ற க மற்ற இடத்துக்கு மேலே இடி ஏன் விடலை? முதல்லாம் வேகமாக விட்டீங்களே, இடி ஏன் விடலை? திமுக மேலேயோ மற்ற கட்சி மேலேயோ விட சொல்லுங்களேன். ஏன் ஜெகன்மோகன் சொல்கிறாரு, ராஜ்யசபாவில் பதினோரு பேர் இருக்காங்க, கை வச்சு பாருங்கிறாரு. ஏன் உங்களால் கை வைக்க முடியல? நீங்கள் ஒரு வழி இல்லாத பிரதமர் ஆகிட்டீங்க. உங்களுக்கு இப்போ என்ன தெரியும்? சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சுங்க, எல்லாரும் வீட்டில் வந்து சுதந்திர கொடி ஏற்றுங்கன்னு எல்லா செல்லுலையும் ஐயா மோடி பேசிகிட்டு இருக்காரு. அது இந்தியில் பேசுகிற பேசுகிறாரு, தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கும் புரிய மாட்டேது. அதுவும் இல்லாமல் மோடி குரல் கேட்டாலே மக்களுக்கு எரிச்சல் தான் வருது. நீங்கள் அந்த செல்லை பாருங்களேன், இப்போ கொஞ்ச நாள் அது வேறு வந்துட்டு இருக்குது. வீட்டுக்கு வீடு கொடி ஏற்றணுமா? இத்தனை வருஷத்தில் யாருமே சொல்லாத ஒரு புதுமையான முயற்சி. ஏற்கனவே கொரோனா காலத்தில் எல்லாரும் வந்து தட்டை எடுத்து தட்டுங்கன்னாரு. அதை இங்கே இருக்கக்கூடிய ரஜினியிலேருந்து ஒரு புத்திசாலிங்கெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாகுது இவங்களெல்லாம் நினச்சா. இவங்கெல்லாம் எப்படி வந்து இவங்க தமிழ்நாட்டுக்கு நல்ல வேளை அவரெல்லாம் கட்சி ஆரம்பிக்கல. யோகி காலில் விழுந்தவரை பற்றி நம்ம என்ன பேச முடியும்? தமிழ்நாட்டில் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இளையராஜா அவர்கள் bjp வந்து எம்பி பதவி கொடுத்ததுங்கிற ஓடி ஓடி போய் ஓட்டு போட்டார்ல. இவரெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. சரி ரைட், அவங்கெல்லாம் நம்ம என்ன பேசுறது அவங்கள பற்றிலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் RSS இந்த மோதல் மறுபடியும் சொல்கிறோம், காரசாரமாக நடந்துட்டு இருக்கிறனால இது ஒரு முடிவுக்கு வருமானா கண்டிப்பாக வரும். ஆனால் என்னென்னா யோ வெளியில் இருக்கக்கூடிய குடைச்சலை தாண்டி மோடிக்கு உள்ளுக்குள்ளே இருந்தே குடைச்சல் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதே மென்டலாக வந்து நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. வெளிநாட்டுக்கு போகிறது மற்றெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதி இல்லைன்னா பல நோய்கள் வரும். நீங்கள் வந்து ஏற்கனவே நிறையா வினைகளை பண்ணிட்டீங்க, அதனுடைய எதிரொலி கண்டிப்பாக இருக்கும். மோடி ஆட்சி தாங்குமா இல்லை? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அஞ்சு வருஷம்ட்டு. அடுத்த நிமிஷம் என்ன நடக்க முடியும்னு தெரியல. இது அஞ்சு வருஷம் தாங்குங்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலைலாம் நிறைய வேறு புக்கு படிச்சிருக்காரு. அவர் சொல்கிறதெல்லாம், ஏன்னா நேற்று வேறு ஆளுநர் ஐயா சொல்லிட்டாரு, ராமராஜ்யம் நடத்துகிறாரு. அதான் நம்ம சொன்னோம், ஒரு பணம் பதவிங்கிறதுக்காக என்ன வேணால் பேசலாம்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சவங்களாம் என்ன படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.